ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆதார் கார்டில் அட்ரஸை நீங்கள் கரெக்ஷன் பண்ண போகிறீங்கன்னா அப்போ இந்த வீடியோவை பார்த்தே ஆகணும். இந்த 2025 ஆதார் கார்டில் அட்ரஸ் கரெக்ஷனில் சின்ன அப்டேட்டை கொண்டு வந்துட்டாங்க. என்ன அப்டேட்டுன்னு பார்க்கும் பொழுது, உங்களோட ஆதார் கார்டில் இதுக்கப்புறம் நீங்கள் அட்ரஸை கரெக்ஷன் பண்ணீங்கன்னா Care Of தகப்பனார் பெயர் அந்த ஆப்ஷனை டெலீட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த ஆப்ஷன் நம்மளால பயன்படுத்த முடியாது. அதுக்கு பதிலாக உங்களோட டோர் நம்பர், அதோட உங்களோட ஸ்ட்ரீட், அதுக்கப்புறம் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் ஆஸ் யூஷுவல் நீங்கள் கொடுத்து அட்ரஸை இந்த 2025 இப்படி தான் நீங்கள் சேஞ்ச் பண்ணி ஆகணும். இது எல்லாருக்கும் பொருந்தாது. அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் மட்டும் தனியாக பிரிஞ்சு வேற ஒரு இடத்துல ஒரு வீடு கட்டி அங்கே ஒரு குடும்பம் போயிட்டு அங்கே லோக்கலுக்கு தேவையான அட்ரஸை நீங்கள் மாற்றும் பொழுது இந்த பிரச்சனை கண்டிப்பாக வரும். அதுவே நீங்கள் உங்கள் அப்பா அட்ரஸ் மூலியமாவோ இல்லை உங்கள் அம்மா அட்ரஸ் மூலியமாவோ நீங்கள் மாற்றணும்னு நினைச்சீங்கன்னா அந்த ஹெட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் கரெக்ஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை பயன்படுத்தி அது மூலியமா நீங்கள் கேர் ஆஃப்ன்ற ஒரு ஆப்ஷனை கொண்டு வரலாம். ஆனால் ரீசன்ட் டைம்ல இந்த கேர் ஆஃப்ன்ற ஆப்ஷனை டெலீட் பண்ணதால நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு. எக்ஸாம்பிள், இப்போ ஒரு தனிப்பட்ட நபர், இப்போ நானே எடுத்துக்கோங்களேன். இப்போ என்னோட ஃபேமிலியில இருந்துட்டு வேற ஊருக்கு போய் அந்த இடத்துல நான் ஒரு புதுசாக வீடு கட்டி அதுக்கு தேவையான கேஸ் பில் வாங்கணும், பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே நான் ரேஷன் கார்டு அந்த லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த கிராமத்தில் ரேஷன் கார்டு நான் வாங்கணும். இவ்வளவும் நான் வாங்கணும்னா எனக்கு லோக்கல் ஏரியாவில் அட்ரஸ் தேவைப்படுது. அப்போ நான் அட்ரஸை ஆதார் கார்டில் மாற்றும் பொழுது எது மூலியமாக நான் மாற்றுறேன்னு வச்சுக்கலாம், பஞ்சாயத்து போர்டில் எனக்கு வீட்டு வரி ரசீது ரிசிப்ட் கொடுத்தாங்கன்னா அது மூலியமா நான் வந்துட்டு ஆதார் கார்டில் அட்ரஸை மாற்ற போகிறேன். அப்போ நான் நெட் சென்டர்லையோ இல்லை நானே ஆன்லைன்லேயோ மாற்றும் பொழுது Care Of, இதுக்கு முன்னாடி நம்மளோட அட்ரஸில் கேர் ஆஃப்ன்ற ஆப்ஷன் நம்ம தகப்பனார் பெயர் பக்கத்துலேயே வந்துட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸை மாற்றும் பொழுது அந்த காலம் கிடையாது. அதாவது அந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற லைனை டெலீட் பண்ணிட்டாங்க. டைரக்டாக டோர் நம்பர், ஸ்ட்ரீட் நம்பர், அதுக்கப்புறம் வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸை கொடுத்து நம்ம அட்ரஸை மாற்றுற மாதிரி இருக்குது. இதனால பிரச்சனை வருமா அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்மளுக்கு இருக்குது. சரி, ஓகே, இப்போ கேர் ஆஃப்ன்ற ஆப்ஷன் கிடையாது. அப்போ எனக்கு மேரேஜ் ஆகலை, என்னோட ஃபேமிலியோட தான் நான் இருக்கிறேன்பா. அப்போ நான் வந்துட்டு ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில என்னோட ஃபேமிலியோட என்னோட சொந்த ஊரை விட்டு வேற ஒரு ஊருக்கு போயிட்டு நான் அங்கே வந்துட்டு தங்கி இருக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு. இப்போ என்னோட அட்ரஸுக்கு நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோட ஆதார் கார்டுக்கு நான் அட்ரஸை புதுசாக கரெக்ஷன் பண்ணணும். ஆனால் எனக்கு கேர் ஆஃபும் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் முதல்ல உங்களோட ஃபேமிலியில் அம்மா அப்பா இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆதார் கார்டில் கரெக்ஷன் பண்ணிடுங்க. கரெக்ஷன் பண்ணிட்டு நீங்கள் ஹெட் ஆஃப் ஃபேமிலியில் நீங்கள் ஆதார் கார்டில் கரெக்ஷன், அதாவது அட்ரஸ் கரெக்ஷன் அவங்க மூலியமாக பண்ணுறதால உங்களுக்கு Care Of option வந்துடும்.
ஆனால் தனியாக நீங்கள் மட்டும் தனியாக ஒரு இடத்துல போயிட்டு இன்னொரு ஊரில் ஸ்டே பண்ணுறப்போ அந்த லோக்கல் அட்ரஸ்க்கு நீங்கள் மாறணும்னு நினச்சிங்கன்னா Care Of option இப்போதைக்கு கிடையாது. சரி, ஓகே, இதனால என்ன இஷ்யூ வந்துருமா, ஒருவேளை நம்ம ஆதார சென்டரில் போயிட்டு கரெக்ஷன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு சில பேர் போய் கேட்கலான்ற ஒரு டவுட்டும் இருக்கும். ஆனால் இந்த வீடியோவில் அதுக்கு முன்னாடி நான் தான் போய் கேட்டுன்னு வந்துட்டு இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நான் போயிட்டு கேட்டேங்க. கேட்கும் பொழுது இல்லை, அட்ரஸ் கரெக்ஷனை காலத்துலேருந்து தூக்கிட்டாங்க. தனிப்பட்ட முறையில் நீங்கள் வேற ஒரு ஊருக்கு போயிட்டீங்க, அங்கே இருக்கிற பஞ்சாயத்து போர்டுலையோ இல்லை கேஸ் பில் வாங்கி அது மூலியமா உங்களோட ஆதார் கார்டில் அட்ரஸை கரெக்ஷன் பண்ணி அது மூலியமா லோக்கல் அட்ரஸுக்கு நீங்கள் மாற போறீங்கன்னா Care Of option கிடையாது. இது யாருக்கெல்லாம் பொருந்தும் மேக்ஸிமம் பார்க்கும்பொழுது மேரேஜ் ஆனவங்களுக்கு தான் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா மேரேஜ் ஆன பிறகு அவங்க சொந்தமாக ஒரு வீடு கட்டி வேற ஒரு ஊரில் மண் வாங்கி வீடு கட்டி அவங்க லைஃப்பை மாற்றணும்னு நினச்சி வருவாங்க. அப்போ இந்த மாதிரி பிரச்சனை வரும், நம்ம மாற்றலாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஏன்னா Care Of ஆப்ஷனே கிடையாது எப்படின்ட்டு நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, தாராளமாக மாற்றிக்கலான்ட்டுன்னு எனக்கு அதாவது ஆதார் சென்டரில் நான் போய் கேட்கும் பொழுது என்கிட்ட சொன்னாங்கங்க, நீங்களும் மாற்றிக்கலாம், இல்லை நெட் சென்டரில் கொடுத்து மாற்றிக்கலாம், ஆதார் சென்டரில் வந்து மாற்றிக்கலாம் அப்படின்ட்டாங்க. சரி, ஓகே, இந்த விஷயத்தை நான் கூகுளில் தேடும் பொழுது கூகுளில் சொன்ன சில இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, the care of என்ற ஆப்ஷனை ஏன் தூக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது பேங்க்கில் கேஸ் பில், இபி பில், அதுக்கப்புறம் பாஸ்போர்ட், இந்த மாதிரி இடத்துலலாம் Care Of என்ற ஆப்ஷன் கிடையாதுங்க. டைரக்டா வீட்டு நம்பர், ஸ்ட்ரீட்டு, டிஸ்ட்ரிக்ட், அதுக்கப்புறம் உங்களோட பின்கோடு, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த ஆதார் கார்டில் பொறுத்த வரைக்கும் Care Of ஆப்ஷனுக்கு அடுத்தது தான் ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் நம்மளுக்கு வரும். அதுக்காக தான் அதாவது எல்லா அட்ரஸும் எந்த விதமான சிக்கல்களும் இல்லாமல் ஒரே மாதிரியா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த Care Of ஆப்ஷனை டெலிட் பண்ணிட்டு புதுசாக இந்த டிஜிட்டல் காலத்தில் எல்லா அட்ரஸுமே கரெக்டாக இருக்கணும். Example gas bill, bank book, EB connection, அப்புறம் இல்லாமல் பாஸ்போர்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வாங்கும் பொழுது அட்ரஸ் என்னவோ அது மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி தான் உங்களோட ஆதார் கார்டுலையும் மட்டும் அதே மாதிரி இருக்கணும். எல்லா அட்ரஸும் பார்க்கும் பொழுது ஒரே மாதிரியாக தான் இருக்கணுன்றதுக்காக தான் ஆதார் கார்டில் மட்டும்தான் இந்த விஷயம் வந்துட்டு சேஞ்ச் பண்ணணும், மீதி எதுலையும் சேஞ்ச் பண்ணணும் அவசியம் கிடையாது. அதுக்காக தான் ஆதார் கார்டில் இந்த அப்டேட்டை டெலீட் பண்ணிட்டாங்க, அதாவது Care Of ஆப்ஷனை தூக்கிட்டாங்க. வேற எந்த ஒரு கவலையும் கிடையாது. நீங்க அட்ரஸை மாற்றும் பொழுது, தனிப்பட்ட முறையில மாற்றும் பொழுது Care Of ஆப்ஷனை தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட தேவையில்ல. தாராளமா நீங்க ஏன் அந்த ஊருக்கு போனீங்க, அந்த ஊர்ல லொகேஷன்ல லோக்கல் அட்ரஸ் ஏதாவது ஒரு ப்ரூஃப் உங்ககிட்ட இல்லாம நீங்க அட்ரஸ் மாத்த ட்ரை பண்ண மாட்டீங்க. அது மூலியமா நீங்க நான் தனியா வந்தேன், எனக்கு தெரியாது, அதாவது எனக்கு தனியா லோக்கல் அட்ரஸ்ல வந்துட்டு ப்ரூஃப் கொடுத்துட்டாங்க, அதை வச்சு நான் லோக்கல் அட்ரஸுக்கு மாறணும், அப்ப ஆதார் கார்டுலையும் அட்ரஸை நான் மாற்றணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக, நோக்கத்துக்காக தான் நம்ம ஆதார் கார்டில் தனிப்பட்ட முறையில் நம்ம ஃபேமிலியை விட்டு அட்ரஸை மாற்றுறோம். இதுக்காக Care Of தூக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு கவலைப்பட தேவையில்ல, தாராளமாக மாற்றிக்கலாம். இந்த வீடியோவில் தயவு செய்து சொல்றேங்க, இந்த வீடியோவில் நிறைய இன்ஃபர்மேஷன் ஆதாரம் சம்மந்தப்பட்டவங்க இல்லாம டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட வீடியோஸ், ஆதாரம் மட்டும் இல்லாமல் உங்களோட கவர்மெண்ட் ஐடி, அதாவது Aadhaar card, PAN card, voter ID, ration card, gas bill, EB bill, இந்த மாதிரி நம்ம எப்படிலாம் வாங்கலாம், எப்படிலாம் இபி பில் பே பண்ணலாம், எப்படிலாம் கேஸ் பில் வாங்கலாம் இப்படின்ற கன்ஃபியூஷன் நிறையா இருக்கும். அதாவது என்னோட அனுபவத்தில் என்னென்ன நடக்குதோ அதை தெள்ள தெளிவாக வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். ஆனால் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயமே வீடியோவை பார்த்துட்டு அப்படியே போயிடாம தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போங்க, எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என் வீடியோஸ் அடிக்கடிக்கு தெரிஞ்சுக்க பெல் பட்டனை கொடுத்து வைங்க. நோட்டிஃபிகேஷன் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து கொண்டே இருக்கும். Thank you.